புதுசு புதுசாக இன்னோவேட்டிவாக எதனா பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சாதான் இந்த சமுதாயம் உல முன்னேற முடியும். சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி பார்த்தீங்கன்னா தேர் மானிட்டரிங், வாட்ச் டாக் மாதிரி. ஒரு குழந்தைய பெற்றுட்டோம், வளர்த்துட்டோம், அப்படியே வளர்ந்துரும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. கண்காணிப்பு அதிகமாக முக்கியம். இந்த செக்ஷுவல் ரீதியான கல்விகளை வந்து குழந்தைங்களுக்கு முக்கியத்துவமாக சொல்லித்தரணும். என்னென்னா, வெளியில் போகிறான்னா வெளியில் போகிற அந்த குழந்தை வந்து தன்னை பாதுகாக்கணும்னா அது என்னன்னு சொல்லிட்டு தெரியணும். அது தெரிஞ்சாதான் அது பாதுகாக்க முடியும். நான் தான் PAREANTS, நான் பெற்று போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய நான் அடிப்பேன் சாவடிப்பேன்லாம் சொல்ல முடியாது. யாரோ ஒருத்தர் திடீர்னு வந்து குழந்தை தானே சொல்லிட்டு தூக்கி சாவடிக்க முடியாது. ஆனால் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அது வாழ வேண்டும், அந்த உரிமை இருக்குது. பேரண்ட்ஸுக்குள்ளே நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து குழந்தைகள் வந்து நெக்லெக்ட் என்ற அப்யூஸ் ஏற்படுகிறது. ஒரு ஒரு அப்பாவுடைய கேர், அம்மாவுடைய கேர் முழுமையாக அந்த குழந்தை கிடைக்குதான்னா பெரிய கொஸ்டினபிள்.
Hi Abba.
American கல்ச்சர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பேபி சிட்டிங்னு ஒரு வேலை இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த இதுமாரி இந்த ஸ்கூல் லெவல்ஸ்லாம் முடிச்சுட்டு காலேஜ் லெவல் போகிற பசங்கள்லாம், ஐ மீன் அவங்கெல்லாம் not not above eighteen அப்படி இருக்கிற பசங்களே வந்துட்டு இந்த பேபி சிட்டிங் அப்படிங்கிற ஒரு வேலையை செய்வாங்க. அப்போ எதுக்காக அந்த மாதிரினா அந்த அந்த அதன் மூலமாக கிடைக்கிற ஒரு சிறு வருமானங்களை வந்துட்டு வச்சுக்கிட்டு காலேஜ் படிக்கிறதுக்கெலாம் அதெல்லாம் பயன்படுத்துவாங்க அப்படின்னு. அப்போ அந்த நாடு கூட வந்துட்டு என்னென்னா ஒரு குறிப்பிட்ட வயது வந்தாலும் வந்துட்டு அதான் நீங்கள் சொன்ன மாதிரி வந்துட்டு உடலுக்கு தீங்கு விளைவிக்காத வகையில் வகையில் அல்லது உடலை வந்துட்டு ரொம்ப வருத்துகின்ற வகையில் இல்லாத வேலைகளை வந்துட்டு குழந்தைகள் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். இப்போ அந்த மாதிரி அந்த ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறப்ப வந்துட்டு இப்போ நான் வந்துட்டு ஃபார் இன்ஸ்டன்ஸ் அமெரிக்கன் கல்ச்சரில் I am quoting அந்த பேபி சிட்டிங் வந்துட்டு. இப்போ நம்ம இந்தியன் கல்ச்சரில் வந்துட்டு அப்படி இருக்கிறப்ப வந்து ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது அப்படி நீங்கள் என்ன ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்கா இல்லை வேறு என்ன மாதிரி ஒர்க்குன்னு ஏதாவது ஒரு டெஃபினேஷன் இருக்குங்களா?
நல்ல நல்ல ஒரு விஷயந்தான். இப்போ நீங்கள் அமெரிக்காவை கோட் பண்ணீங்க இல்லையா? இப்போ அந்த காலங்களில் இப்போ நான் இப்போ என்னுடைய வயசுக்கு முன்னாடி என்னுடைய பேரண்ட்ஸ்லாம் படித்தாங்க இல்லைங்களா? அந்த காலம் நோக்கி பார்க்கும்போது கலை கல்லூரின்னு ஒன்று, சாரி அந்த கலை தொழிலா, கலை கலை தொழில் கலை பீரியட்னு ஒன்று வைப்பாங்க.
கலை பீரியடுன்னு ஒன்று, ஆமாம், அதில் இருக்கு.
ஸோ கலை ஆமாம், கலை பீரியட்னு ஒன்று வைப்பாங்க.
நம்ம காலம் தான் அது.
அப்போ பார்த்தீங்கன்னா குழந்தை தோட்டக்கலைகள் வந்து சொல்லி தருவாங்க, அதெல்லாம் பண்ணி தருவாங்க.
ஆமாம்,
அது வந்து ஒரு நல்ல அருமையாக இருக்கும். அந்த குழந்தைங்களுக்கு வந்து அதுவும் கற்றுக்க ஒரு ஒரு வாழ்க்கை கல்வி மாதிரி இருக்கும்.
அதுக்கு ஆக்சுவலி தொழில் பீரியட்னு பேர் சார். ஆக்சுவலாக ஆமாம்.
தொழில் பீரியட். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், அதையும் கொஞ்சம் கொண்டு வரலாம், யோசிக்கலாம். சரி, இப்போ இது மாதிரி வறுமையில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்க குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பின்தங்கிய சமுதாயமாக இருக்கிறாங்க, அப்புறம் வறுமை, இது மாதிரி PAREANTS இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்க குழந்தைங்கள்லாம் வந்து இது மாதிரி இந்த மாதிரி தோட்ட கல்விலாம் எதாவது பண்ணாங்கன்னா அதில் வர கிடைக்கிற வருமானமும் குழந்தைக்கு போகும், படிப்பும் கிடைக்கும், அதே மாதிரி இருக்கலாம். இது யோசிச்சு இன்னோவேட்டிவ் தான் சார், எல்லாமே இன்னோவேட்டிவ் தானே ஃபாதர். நம்ம எது வந்து இம்ப்ளிமெண்ட் ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஏவை ஸ்டார்ட் பண்ணுறோம், ஏ சக்ஸஸ்லாம் பி ஸ்டார்ட் பண்ணணும். இதுதான். அதாவது அரசாங்க அரசாங்கம் என்ன பண்ணணும்னா அப்படியே என்ன இருக்கோ அது மாதிரி ஓட்டின்னு இருக்கக்கூடாது. புதுசு புதுசாக இன்னோவேட்டிவாக எதனா பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சாதான் இந்த சமுதாயம் உல முன்னேற முடியும். இது மாதிரி சட்டங்களும் வந்து தோய்வு பெறாமல் வந்து இன்னும் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும்.
ம் கண்டிப்பாக. இப்போ ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிறப்பவே நீங்கள் பார்த்தீங்கன்னா சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா வந்துட்டு ஏதோ ஒரு தொழில் முறையில் ஏதாவது ஒரு தொழில் செய்வாங்க. ஒரு கடை வச்சுருக்கிறதோ இல்லை ஒரு இட்லி கடை இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொழில் செஞ்சால் கூட அந்த குழந்தை வந்துட்டு பள்ளிக்கும் செல்வான், அவன் கல்வி கற்கிறது அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் ஸ்கூல் முடிஞ்ச வந்த உடனே தன்னுடைய அம்மாவுக்கோ அப்பாவிற்கோ அங்கே தொழிலில் உதவி செய்கின்ற ஒரு சூழ்நிலை. சரி, அந்த ஒரு கான்செப்ட் அதுதான். இது சைல்டு லேபர் கிடையாது.
ஆமாம், இது சைல்டு லேபர்.
அது வந்துட்டு லைஃப் ஸ்கில் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு தானும் வந்துட்டு வாழ்க்கையில் வந்துட்டு ஒரு வலி வருத்தம்னா என்ன அதை உணர்ந்து கொள்ளணும். அதே நேரத்தில் உழைத்தால் தான் வந்துட்டு நமக்கு உயர்வு அப்படிங்கிற ஒரு பாடமும் அவனுக்கு அந்த வயசுல கிடைக்குது. அந்த மாதிரி பார்க்குறப்ப அந்த மாதிரி விஷயம் இது இதையெல்லாம் வந்துட்டு இன்னும் வந்துட்டு ரொம்ப மக்கள் அந்த குழந்தைகள் மனதில் வந்துட்டு ஆழமாக பதிவதற்கு அரசு வந்துட்டு சில முயற்சிகள் எடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் ஒரு சமுதாயத்தில் வந்துட்டு ஒரு வயதுக்கு வந்தவர் ஒரு குற்றம் புரிகிறார் என்றால் அவருக்கு வந்துட்டு ஒரு வழக்கு இருக்குது, அவருக்கு வந்து ஒரு தீர்ப்பு, ஒரு தண்டனை அப்படிலாம் இருக்குது. இப்போது சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லப்படுகின்ற இந்த குழந்தைகளை கூட வந்துட்டு சில சமூக தீமைகளில் ஈடுபடுகிறார்கள், ஒரு சமுதாயத்துக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபடுகிறாங்க. அப்படி அவங்க ஈடுபடுகின்ற பொழுது அவர்களுக்கும் வந்துட்டு அந்த வயது ஒத்தவர்களுக்கு வந்த வயது வந்தவர்களுக்கு வருகின்ற மாதிரி அந்த மாதிரியான ஒரு வழக்கு தீர்வு இருக்குமா? அதுக்கு அதை பற்றி ப்ரொசீடிங்ஸ் தான் இருக்குமா? இல்லை அதை பற்றி அதே மாதிரி சேம் ஜட்ஜ்மெண்ட்ஸ் தான் இருக்குமா? பனிஷ்மெண்ட்ஸ் தான் இருக்குமா? அது எப்படி, அது என்ன வித்தியாசப்படுகிறது? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அது இது அதான் ஏற்கனவே நான் சொன்ன பாருங்கள், ஜேஜே ஆக்ட்னு ஒன்று சொன்னோம், நம்ம டிஸ்கஷன் பண்ணோம். Juvenile Justice Act, Care and Protection Act, அது டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வந்து அது பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆக்ட் பார்த்திங்கன்னா அந்த குழந்தைங்க வந்து தப்பு தப்பு தவறு செய்கிறாங்க இல்லையா, அதை ரெண்டு வகையாக பிரிச்சுக்கிறாங்க. எப்படின்னா சட்டத்துக்கு புறம்பாக ச குற்றம் செய்கிற குழந்தைங்க, சூழ்நிலை அதாவது என்வாயர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக இருக்கிற குழந்தைங்க அப்படின்னு பிரிச்சுக்கிறாங்க. இப்போ வந்து சட்டத்துக்கு புறம்பாக குற்றம் செய்கிற குழந்தைங்கள வந்து எடுத்த உடனே அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்களான்னா கிடையாது. அதுதான் வந்து ஜுவனைல் ஜஸ்டிஸ் போர்டுன்னு சொல்லிட்டு ஒன்று வைக்கிறாங்க. விசாரணை வந்து ஜஸ்டிஸ் போர்டு கீழே தான் நடக்கும். ஒரு நீதிமன்றமா அப்படிலாம் கிடையாது. அவங்களுக்கு டைரெக்டாக எடுத்துன்னு போய் குழந்தைங்க வந்து ஜெயிலில் அடைச்சிடுவாங்க, மற்ற மற்ற அடல்ட்ஸ் மாதிரி அடல்ட் அடைச்சிடுவாங்க அப்படிலாம் கிடையாது. எடுத்தோடனே ரெண்டு விதமான அவங்களுக்கு கரெக்ஷனல் ஹோம் இருக்குது. எப்படின்னா அப்சர்வேஷன் ஹோம் ஒன்று, ரெண்டாக ஸ்பெஷல் ஹோம்னு ஒன்று இருக்குது. அப்சர்வேஷன் ஹோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ குற்றம் புரிந்து அந்த குழந்தைங்களை எடுத்துன்னு போயிட்டு ஒரு டெம்பரவரியாக ஒரு இடத்துல வச்சுருவாங்க.
அங்கே வந்து அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங், சைக்காலஜிக்கலாக அவங்கள வந்து நடைமுறைப்படுத்தி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கு therapies, individual therapies, group therapies எல்லாம் கொடுப்பாங்க. கொடுத்து தட் குழந்தை வந்து ரீஹபிலிட்டேட் ஆகி திருப்பி சொசைட்டிக்கு வரணும். அதோடைய நோக்கம் அதுதான். குற்றம் ப- செய்துட்டான், அதாவது அந்த சட்டத்துக்கு புறம்பாக, அதாவது தெரியல, அந்த சட்டம் தெரியல, அந்த குழந்தை தவறுதலாக செய்துட்டான், அவனை முழு மனிதனாக உருவாக்க வேண்டியது அரசுடைய கடமை. அதனால தான் இந்த ஜே ஜேஜே ஆக்ட் கொண்டு வராங்க. இந்த ஜேஜே ஆக்டின் மூலமாக க அப்சர்வேஷன் ஹோமு, அந்த ஸ்பெஷல் ஹோம், ரெண்டு ஹோமில் வச்சு அவனை பண்ணுறாங்க. இதில் சில குழந்தைகள் வந்து சில ஹீனியஸ் க்ரைம்ஸ் இருக்கு இல்லைங்களா, மிக கடுமையான க்ரைம்ஸ்லாம் பண்ணுற குழந்தைங்களுக்கு வந்து இந்த ஜுவனல் ஜஸ்டிஸ் போர்டுக்குள்ள எப்படிப்பட்ட தண்டனை தரலாம்னு சொல்லிட்டு அவங்க டிசைட் பண்ணுவாங்க. ஜேஜே ஆக்டில் நான் சொன்ன மாதிரி தான் அந்த கரெக்ஷனல் ஹோமு ரெண்டு வகை சொல்லியிருக்கோம், Observation home and special home. Special ஹோமில் வந்து குற்றம் வந்து அஹ், தண்டனைக்குரிய குழந்தைகளை வந்து அந்த ஸ்பெஷல் ஹோமில் வைப்பாங்க. இங்கேயும் அதே மாதிரி தான் ரீஹபிலிட்டேஷனுக்காக எல்லாமே அந்த குழந்தைங்களுக்கு வந்து கல்வி, சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங், அந்த குழந்தையை தயார்படுத்தி சமுதாயத்தை நல்ல குழந்தையாக கொண்டு வரணும். இதுதான் அதனுடைய ஆக்டுடைய இது. எடுத்தோடனே தண்டனை பெறக்கூடாது அந்த குழந்தை, அடுத்த அடல்ட்டு மாதிரி தண்டனை கிடையாது அவங்களுக்கு. இது மாதிரி கரெக்ஷனல் ஹோம். அதிக குற்றம் சாற்றுற குழந்தைங்களுக்கு மட்டும்தான் இந்த ஜுவனல் ஜஸ்டிஸ் போர்டுக்குள்ள விசாரணை ஏற்படுத்தி அந்த குழந்தைக்கு அவங்க டிசைட் பண்ணுவாங்க எப்படிப்பட்ட தண்டனை தரலாம்னு சொல்லிட்டு. சரிங்களா? இதை இந்த ஜேஜே ஆக்ட் மூலயமா நிறைய விஷயங்கள் வந்து கவர்மெண்ட் வந்து ஸ்கீம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. Not only J J act, மற்ற சைல்டு வெல்ஃபேருக்காக நிறைய வச்சுருக்காங்க. அப்படின்னா சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி, அந்த சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி பார்த்தீங்கன்னா தேர் மானிட்டரிங், வாட்ச் டாக் மாதிரி. ஸோ they are வாட்சிங் ஃபுல்லாக வந்து குழந்தைங்க எங்கெங்கே தப்பு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஃபோன் கால்ஸோ ஏதாச்சும் ரிப்போர்ட் வந்துச்சுன்னா உடனே அவங்க ஆக்ஷன் எடுக்கிறது. இதில் வந்து சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி அந்த POCSO ஆக்டில் தப்பு செய்து அந்த அது மாதிரி சூழ்நிலையில் உள்ள குழந்தைங்களும் ஃபோன் பண்ணுவாங்க. அதையும் அவங்க கேஸாக எடுத்து அவங்க வந்து உடனே ஆக்ஷன் எடுக்கணும். Child welfare committee. District child protection யூனிட்னு ஒன்று இருக்குது. இது பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாக வந்து குழந்தைங்களோட டெவலப்மெண்ட்டு, அவங்க சர்வைவ் பண்ணுறாங்களா, எப்படி வாழுறாங்க, அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான அவங்க திட்டங்களை வந்து அந்த மூலிமா பண்ணுறாங்க. இப்போ இதுக்கெல்லாம் வந்து குழந்தைங்களுடைய நலனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா one zero nine eight help line ஒன்று இருக்குது.
ஓகே.
இது வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் செவன் டுவெண்ட்டி ஃபோர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எப்போ வேணால் கால் பண்ணலாம் அந்த குழந்தைக்கு.
ஓகே.
அந்த அதை வந்து அவேர்னஸ் கொண்டு போகணும் குழந்தைங்களுக்கு. அஹ் குழந்தைகள்ட்ட வந்து எடுத்துகிட்டு போய் சொல்லணும். சொல்லும் போது தான் இந்த குழந்தைங்க வந்து உடனே ஒன் ஜீரோ நைன் எயிட்டில் ஃபோன் பண்ணி எனக்கு வந்து குற்றம் ஏற்பட்டுக்குது, இல்லை என்னை வந்து பேரண்ட்ஸோ இல்லை வந்து முதலாளியோ இப்படி வந்து வேலை தராங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம், ம், ம்.
செக்ஷுவல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருந்தால் உடனே கால் பண்ணி சொல்லலாம். அந்த ஒன் ஜீரோ நைன் எயிட் வந்து மிக சிறப்பாக சைல்டு ஹெல்ப்லைனுக்குன்னே கொடுக்குறாங்க.
ம், ம், ம். இப்போ குழந்தைகள் தங்களை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா, அவங்களுக்கு அது குறித்த விழிப்புணர்வு இல்லாம இருக்கலாம். இப்போது அவங்க வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட வயது அடையிற வரைக்கும் வந்துட்டு அவங்க யாருக்கு கீழ இருக்காங்க அப்படின்னா, அவங்க பெற்றோர்கள் கீழ தான் இருக்காங்க. அப்போ வந்துட்டு பெற்றோர்கள் தான் வந்துட்டு ஒரு குழந்தை வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு வரு வருகின்ற வரை அதை வந்துட்டு பாதுகாக்க வேண்டிய ஒரு கடமை உள்ளதாக உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு தற்கால சூழ்நிலையில் குழந்தைகள் வந்துட்டு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளுக்கெல்லாம் உள்ளாகிற சூழ்நிலையில் பெற்றோர்கள் எவ்வளவு வந்துட்டு உன்னிப்பாக கவனமாக தங்களோட குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும்? அது பற்றி உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்கள் சார்.
இல்லை, சமுதாயத்திலே முக்கியமாக குழந்தைகள் வளர்க்குறது பங்கு வந்து பெற்றோர்களுக்கு இருக்குது.
<coughs> ம்.
அதான் sir, responsible fathers and mothers, அதாவது PAREANTS இருக்கணும். ரெஸ்பான்சிபிள் PAREANTS.
ம்.
ஒரு குழந்தைய பெற்றுட்டோம் வளர்த்துட்டோம் அப்படியே வளர்ந்துரும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. கண்காணிப்பு அதிகமாக முக்கியம். சமுதாயம் வந்து இப்போ டெக்னாலஜி நிறையா வளர்ந்துருக்குதுங்களா, எங்கே பார்த்தா அக்சஸ் இருக்குது, எல்லாமே அக்சஸ் கையில் இருக்குது.
ம்.
அப்படி இருக்கும்போது குழந்தைகளை வந்து ஒரு பெற்றோர் தான் முக்கியமாக கண்காணிப்பு இருக்கணும். அதுக்காக போயிட்டு எனி டைம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் உட்காந்துன்னு அப்படி செய்யணும்னு சொல்லிட்டு கண்காணிக்கணும் அந்த பெற்றோரை நான் சொல்லலை. கூட விளையாடிக்கிட்டே குழந்தைங்கள்ட்ட வந்து கல்வியை சொல்லித்தரணும். இந்த செக்ஷுவல் ரீதியான கல்விகளை வந்து குழந்தைங்களுக்கு முக்கியத்துவமாக சொல்லித்தரணும். எங்கே டச்சு வேணால் எது வந்து தவறுதான டச்சு, யார் டச் பண்ணால் தவறுது அப்படின்னு சொல்லணும்.
ம்.
முத்தங்கள் எங்கே கொடுக்கணும், அது யார் கொடுக்கணும் அப்படி வந்து குழந்தைங்கள்ட்ட வந்து சொல்லணும்.
ம்.
சில குழந்தைங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லு நிறைய டிபேட்ஸ்லாம் சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு அதை சொல்லி தந்தால் குழந்தைங்க வேறு மாதிரி போயிடுமேன்னு சொல்லிட்டு அவேர்னஸ் இல்லாமல் இருப்பாங்க PAREANTS. அதை முற்றிலுமாக நம்ம வந்து PAREANTS க்கு வந்து அவேர்னஸ் முக்கியமாக வந்து அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு வந்து இந்த சைல்டு சம்மந்தமான உரிமைகளையும் முக்கியமாக பாதுகாப்பு சம்மந்தமானதையும் நம்ம வந்து பெற்றோர்களுக்கு சொல்லித் தரணும். அவங்களுடைய முக்கிய பங்கு இருந்தால் தான் அந்த குழந்தை வெளியே போனாலும் வெளியே மக்களோட சந்திச்சு சந்திக்கும் போது தான் சமுதாயத்தில் இருந்தும் ஸ்கூலில் இருந்தையும் தன்னை பாதுகாத்து கொள்ள முடியும்.
ம்.
அப்போ செக்ஷுவல் எஜுகேஷன் is important.
ம்.
அதுதான் என்ன எங்களை போன்ற வழக்கறிஞர்கள், சமூக ஆர்வலர்கள், குழந்தை நல அமைப்புகள், அப்புறம் வந்து என்ஜிஓஸு இவங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க செக்ஷுவல் கம் எஜுகேஷன் is இம்பார்ட்டனை வந்து நம்ம நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அதனால் பெற்றோர்கள் எப்பயுமே வந்து முக்கியமாக குழந்தைங்களோட இருந்து அவங்களுக்கு இது மாதிரி செக்ஷுவல் எஜுகேஷன்ஸ் வந்து சொல்லித் தரும்போது தான் குழந்தைகள் வந்து தன்னை பாதுகாக்க முடியும் பல இடங்களுக்கு சென்று.
ம். மிக அருமையாக சொன்னீங்க சார். இப்போ நீங்கள் சொ இந்த பதில் சொன்னதுக்கப்புறமா தான் எனக்கே வந்துட்டு ஒரு கவிதை படித்த கவிதை ஞாபகத்துக்கு வருது. என்ன அப்படின்னா, பெட்டி கடைக்காரன் சொல்லாத வரை தந்தைக்கு தெரிகிறதில்லை தன் மகன் பீடி பிடிக்கிறான் என்று.
ம்
அப்போது அந்த ஒரு எண்பது எழுபது காலங்கள்லாம் வந்துட்டு அப்போ வந்துட்டு குழந்தைகளோட வளர்ப்பு அப்படிங்கிறது வந்துட்டு உண்மையிலே ஒரு பெரிய டாஸ்கெல்லாம் இருந்ததா எனக்கு தோணலை. என்னென்னா, அவர்களுக்கு மூன்று வேளை உணவு, அவர்களுக்கு ஒரு உடை, இதை மட்டும் வாங்கி கொடுத்துட்டா போதும், தன் கடமை நிறைவேறிடுச்சு அப்படின்னு. இப்போ வந்துட்டு இந்த உலகம் அந்த அறிவியலில் வந்துட்டு வளர்ச்சி பாதை நோக்கி போகிறதால வந்துட்டு குற்றங்கள் பெருகிருச்சு ஆக்சுவலாக.
ம்
அப்போ வந்துட்டு நீங்கள் சொன்ன மாதிரி வந்துட்டு அந்த கண்காணிப்பு அப்படிங்கிறது வந்துட்டு இப்போ ரொம்ப அதிகமாக இருக்க வேண்டியதாக இருக்குது. அப்போல்லாம் வந்துட்டு கண்காணிக்கப்பட வேண்டுங்கிற அவசியம் இல்லாமல் இருந்துச்சு, குழந்தைகள் பாதுகாப்பாக இருந்தார்கள். ஆனால் இப்போ வந்துட்டு குற்றங்கள் வந்துட்டு மலிந்து கொண்டே இருக்கிறது. அதனால் வந்துட்டு குழந்தைகள் கவனமாக கண்காணிக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொன்னீங்க நீங்கள். அது மிக மிக அருமையான விஷயம். ஸோ இப்போ எவ்வளவுதான் பெற்றோர்கள் வந்துட்டு அவர்கள் வந்துட்டு அவர்கள் வந்துட்டு பாதுகாப்பாக குழந்தைகளை வச்சுருந்தா கூட குழந்தைகளுக்கு என்று அவர்களும் வந்துட்டு தன்னிலை உணர வேண்டும் இல்லையா? இப்போ அவங்க வந்துட்டு அவங்களால முடிஞ்ச ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க. ஆனாலும் குழந்தைகளுக்கு வந்துட்டு தங்களுக்கு வந்துட்டு ஒரு சுயநிலை, ஒரு தெளிவு, ஒரு விழிப்புணர்வு வேணும் இல்லையா? அப்போ குழந்தைகள் எப்படி தங்களை புரிந்து கொள்ள வேண்டும், இது போன்ற சூழ்நிலைகளிலிருந்து, இது போன்ற கண்ணிகளிலிருந்து எப்படி அவர்களை தங்களை பாதுகாத்து கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு விழிப்புணர்வு அவர்களுக்கு வேணும். அப்போ குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான ஒரு விழிப்புணர்வு வேணும், அதை பற்றி சொல்லுங்கள்.
நீங்கள் கேட்குறது வந்து மிக சிறப்பு தான். ஆனால் நீங்கள் சொல்லும் போதே குழந்தைங்க சொல்லிட்டீங்க.
ம்
குழந்தைங்கனாலுமே அவங்களுக்கு தெரியாது.
ம் ம்
அவங்க தன்னை செல்ஃப் ப்ரொடெக்ஷன் எப்படி பண்ணுவாங்கன்னா, இதன் மூலியமாக PAREANTS, ரிலேட்டிவ்ஸ் எஜுகேஷன் பண்ணும்போது தான், எஜுகேட் இது GOOD TOUCH பேட் டச்னு சொல்லும்போது தான் குழந்தைக்கு தெரிய வரும். ஓ, இப்படி டச் பண்ணால் தப்பு, இது வந்து பேடு அப்படின்னு தெரியும்.
ம்
இல்லைன்னா அவன் குழந்தை தானே, அதனால தான் சட்டங்கள் வந்து குழந்தைக்குன்னு வடிவமைச்சிருக்காங்க இல்லைங்களா? அப்போ தன்னை அவன் செல்ஃப் கேர் பண்ண முடியாது. இயலாமையில் தான் இருக்கிறான் அவன். அந்த இயலாமையில் தான் அந்த பொண்ணு இருக்குது. அப்படி இருக்கும்போது PAREANTS, ஆசிரியர்கள் இவங்கெல்லாம் வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து பாலியல் சம்மந்தமான கல்விகள் வந்து சொல்லித் தரணும். முக்கியமாக BAD TOUCH, GOOD TOUCH வந்து வீட்டிலேருந்தே சொல்லித் தரணும். அப்போ தான் அந்த குழந்தை தன்னை வந்து பாதுகாக்க முடியும். அதான் நான் முன்னாடி அந்த மோன் இப்போ நீங்கள் சொன்ன அதுக்கு முன்னாடி பேசிட்டோம் நம்ம. என்னென்னா, வெளியில் போகிறான்னா வெளியில் போகிற அந்த குழந்தை வந்து தன்னை பாதுகாக்கணும்னா அது என்னன்னு சொல்லிட்டு தெரியணும். அது தெரிஞ்சாதான் அது பாதுகாக்க முடியும். அதனால் முக்கிய பங்கு யார்கிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா பேரண்ட்ஸ்லேருந்து தான்.
இந்த இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறமா வந்துட்டு இந்த உலகத்தில் ஒரு அமைதி நிலவணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த ஐக்கிய நாடுகள் சபை நிறுவனம் வந்துட்டு ஸ்தாபிக்கப்பட்டது. இப்போ அப்படி பார்க்குறப்ப வந்துட்டு அது வந்துட்டு அந்த நிறுவனம் வந்துட்டு அது நிறுவப்பட்டதிலிருந்து சமுதாயத்தில் இருக்கிற எல்லா விதமான மக்களுக்கும் வந்துட்டு ஒரு பாதுகாப்பையும் ஒரு அமைதியான வாழ்வையும் வந்துட்டு ஊர்ஜிதம் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு அது கடுமையாக உழைச்சிட்டு இருக்குது. இந்த பெண்கள், முதியவர்கள், இப்படி எல்லாரும் வந்துட்டு இந்த எக்ஸ்க்ளூடட் பீப்புள் யார் யாராக இருக்காங்களோ அப்படி, இந்த விளிம்பு நிலை மக்கள், அப்படி எல்லாருக்கும் வந்துட்டு வாழ்வு தரம் வந்துட்டு உயர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு கடுமையான முயற்சிகளை எடுத்துட்டு, அப்போது அவங்க அந்த டபிள்யூஹெச்ஓலேருந்து வந்துட்டு இந்த சைல்டு வெல்ஃபேருக்காக இல்லை அவங்களுடைய ப்ரொடெக்ஷனுக்காக அவங்க வந்துட்டு அந்த ஆர்கனைசேஷன்லேருந்து என்ன மாதிரியான முன்னெடுப்புகள்லாம் அவங்க எடுத்துருக்கிறாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஃபாதர், இதுக்கு வந்து யூனியன் கன்வென்ஷன் சொல்லுவாங்க. யூனியன் நேஷன்ஸ் வந்து கன்வென்ஷன்ஸ் வைப்பாங்க அடிக்கடி. அது மாதிரி வந்து யூனியன் வந்து Convention on United Nations on Rights of Child அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுலேயே பாஸ் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுலேயே பாஸ் பண்ணி இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தான் ஒப்பந்தத்தில் சைன் போடுறாங்க இந்த கன்வென்ஷனில். இந்த கன்வென்ஷன் சைல்டு ரைட்ஸுக்கும் என்ன சம்மந்தம்னா, சைல்டுக்கு சம்மந்தமான சில வழிகாட்டியில் கொடுத்துருக்காங்க. எப்படிப்பட்ட குழந்தைங்கன்னா, ஒரு குழந்தை சர்வைவ், ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா உயிர் வாழ வேண்டும். நான் தான் PAREANTS, நான் பெற்று போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய நான் அடிப்பேன் சாவடிப்பேன்லாம் சொல்ல முடியாது. யாரோ ஒருத்தர் திடீர்னு வந்து குழந்தை தானே சொல்லிட்டு தூக்கி சாவடிக்க முடியாது. ஆனால் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அது வாழ வேண்டும், அந்த உரிமை இருக்குது, சர்வை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழிகாட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க வந்து டெவலப்மெண்ட், அது வளரணும். அழகான எல்லா எல்லா ஹோலிஸ்டிக், நம்ம அழகாக சொல்லுவோம் ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் சொல்லுவாங்க. எல்லா சூழ்நிலையிலும் எல்லாமே கிடச்சி அந்த குழந்தை வளரணும், அது டெவலப்மெண்ட். ப்ரொடெக்ஷன் அடுத்தது பாதுகாப்பு கொடுக்கணும் அந்த குழந்தைக்கு. பாதுகாப்புனா அந்த பாலியல் சம்மந்தமானது, CHILD CARE எல்லாமே வந்து அதில் அடங்கிடும். ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். முக்கியமானது சொன்னால் பார்ட்டிசிபேட் பண்ண சொல்கிறாங்க குழந்தைய. எல்லா விஷயமும் பார்ட்டிசிபேட் பண்ணணும், அவங்க வந்து அவங்க பங்கு பெறணும். இது குழந்தை தானே, அலட்சியப்படுத்தி வை வைக்கக்கூடாது. உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடாது. குடும்பத்துலேயா இருந்தாலும் ஸ்கூலில், அப்புறம் வந்து சமுதாயத்தில் இருந்தாலும் குழந்தை தானே உனக்கு என்ன தெரியும் அமைதியாருன்னு சொல்லக்கூடாது. ஸோ குழந்தையும் முக்கியத்துவம் கொடுத்து அதை பேச வைக்கணும். அப்போ தான் சைக்காலஜிக்கலாக அந்த குழந்தை பாதுகாப்பை உணரும், பாதுகாக்க வளரும். அதான் யூனி இந்த யூனி இந்த கன்வென்ஷன்ஸ் எல்லாம் வந்து குழந்தைகளுடைய ரைட்ஸை பற்றி பேசுது. இந்த மூணு இந்த நான்கு கோட்பாடு வந்து முக்கியமானது இந்த அம்சங்கள். அதனால தான் நைன்டீன் நைன்டி டூவில் இந்தியா வந்து ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு அது மூலயமா தான் நம்ம வந்து சில வழிகாட்டிகள் வந்து குழந்தைகளுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்துன்னு இருக்காங்க.
ஓகே சார், மிக அழகாக சொன்னீங்க. இப்போ இந்த இந்த டபிள்யூஹெச்ஓலேருந்து வந்துட்டு அந்த குழந்தைகளுக்காக அவர்கள் எடுத்திருக்க முன்னெடுப்புகள் குறித்து இதில் நீங்கள் சொல்கிறப்ப வந்துட்டு நான் முக்கியமாக ஒரு விஷயம் கவனிச்சது என்னென்னா, டெவலப்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, க்ரோத்துக்கும் டெவலப்மெண்ட்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது அப்படின்னு.
ம்
க்ரோத்துனா என்ன அப்படின்னா அது ஒரு வளர்ச்சி, டெவலப்மெண்ட்னா மேம்பாடுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போது ஒரு மரம் இருக்குன்னா அது வளர்ந்துருக்கிறதுனா அது க்ரோத்து.
எஸ்.
ஒரு குழந்தையும் இவ்வளோ சின்ன குழந்தை வந்து வளர்ந்துச்சுன்னா அதுவும் வளர்ந்துருக்கு, அது பேர் க்ரோத்து. அந்த க்ரோத்து மட்டும் இல்லை, அது டெவலப் ஆகணும்.
எஸ்.
ஸோ மரம் வந்துட்டு மேம்பாடு அடைஞ்சுன்னு சொல்ல முடியாது, ஆனால் குழந்தை மேம்பாடு அடைஞ்சுன்னு சொல்ல முடியும்.
ம்.
அப்போது அது ஒரு ரைட் வேர்டு ஆக்சுவலாக அந்த அந்த பிரின்சிபலில் மிக அழகாக கொடுத்துருக்குறாங்க அந்த வார்த்தையை வந்துட்டு என்னென்னா, it is not merely physical growth இல்லை, அந்த that's what நீங்கள் மறுபடியும் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஹாலிஸ்டிக் க்ரோத், அதாவது holistic development, அவனோட physical, psychological, mental, all of it எல்லாமே வந்துட்டு ஒரு முழுமையான வளர்ச்சி பெறணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Yes. Holistic. Yes yes yes
அதுதான் டெவலப்மெண்ட், அதுதான் மேம்பாடு.
yes.
மிக மிக அருமையாக சொன்னீங்க. இப்போது இந்த குழந்தைகள் அவருடைய நிலவரம், அவருடைய சமுதாயத்தில் அவருடைய இருப்பு இப்போ என்ன, அவர்களுடைய நிலை என்ன, அதை பற்றிலாம் நம்ம ரொம்ப விசாரிச்சுட்டு ரொம்ப விவாதிச்சிட்டோம் நம்ம. இப்போ நீங்கள் ஒரு லாயராக ஒரு வழக்கறிஞராக பார்க்குறப்ப வந்துட்டு இந்த சூழ்நிலைகள் வந்துட்டு குழந்தைகள் எந்த நிலவரத்தில் இருக்கிறார்கள், அவர்கள் இன்னும் எந்த அளவுக்கு மேம்பாடு அடையணும் மறுபடியும், அல்லது அவர்கள் எட்டி பிடிக்க வேண்டிய தூரம் என்ன, இது இப்போ இருக்கிற நாட்டு நிலவரம் என்ன, இதை பற்றி உங்களுடைய கடைசி லாஸ்ட் வேர்டு அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க சார்?
ஃபாதர், இப்போ நம்ம பின்னோக்கி பார்க்கணும்.
ம். ம்.
பின்னோக்கி பார்க்கும்போது குழந்தைகளுக்கான உரிமைகள் வந்து மறுக்கப்பட்டது.
ம்.
அதுக்கப்புறம் நல்ல ரிசர்ச் எல்லாம் பண்ணி சில சட்டங்களை ஏற்படுத்தி கொஞ்சம் டெவலப்மெண்ட் வந்துச்சு.
ம்.
ஸோ குழந்தைங்களுக்கு வந்து இப்போ பாதுகாப்பான சட்டங்கள் இருக்கிறதால கொஞ்சம் குழந்தைங்கள் வந்து ஓரளவுக்கு வந்து இப்போ நல்லா இருக்கிறாங்க.
ம்.
அடுத்து இப்போ இப்போ இருக்கிற காலகட்டங்களில் குழந்தைங்க நிறையாவே அவேர்னஸும் கிடைக்குது, சில குழந்தைகளுக்கு கிடைக்க மாட்டேது. ஸோ நம்ம இப்போ வந்து அரசாங்கம் முக்கியமாக இதை வந்து எங்கெங்கெல்லாம் கிடைக்கல, எந்த கிராமப்புறத்தில் கிடைக்கலையா, இல்லை இன்னும் மலை மலை வாழ் மக்கள் மத்தியில் கிடைக்கலையா, எங்கெல்லாம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு அலசி ஆராய்ஞ்சு அங்கெல்லாம் அந்த குழந்தைகளுடைய ப்ரொடெக்ஷனை பற்றி பேசணும். இன்னும் என்ஜிஓஸ் வந்து நிறைய வளர்ந்து இன்னும் பணி செய்கிறாங்க நிறைய இடத்துல. இன்னும் நிறையா இந்த அரசாங்கம் வந்து என்கரேஜ் பண்ணணும்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்கள் வந்து படிப்படி அப்போ இருந்த காலகட்டத்தில் இப்போ இருக்கிறது கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ஆனால் ஃபுல்லாக குறைஞ்சிச்சான்னு சொல்லிட்டு அது பெரிய கொஸ்டினபிள் தான்.
ம்.
ஏன்னா வழக்குகள் நாங்கள் பார்த்துன்னு தான் இருக்கிறோம். நிறைய வழக்குகள் வந்து குழந்தைகளுக்கு அகேன்ஸ்டாக நிறைய பதிவு பண்ணி தான் இருக்கிறாங்க. அதில் இருக்குது. முக்கியமாக குழந்தைங்க நெக்லேஷன்ஸ் இருக்கிறது வந்து ஃபேமிலிக்குள்ளே நிறைய பேரண்ட்ஸுக்குள்ளே நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து குழந்தைகள் வந்து நெக்லெக்ட் என்ற அப்யூஸ் ஏற்படுகிறது.
ம்.
ஒரு ஒரு அப்பாவுடைய கேர் அம்மாவுடைய கேர் முழுமையாக அந்த குழந்தை கிடைக்குதான்னா பெரிய கொஸ்டினபிள். அப்போ குழந்தையுடைய ரைட்ஸே மறுக்கப்படுது, நெக்லேஷன் ஆகிடுது.
ம்ஹ்ம்.
அப்போ அம் அம்மாவோட கேர் இல்லாமல் போயிடுது, அப்பாவுடைய கேர் மாதிரி. இன்னும் அந்த ஃபேமிலியில் வந்து இன்னும் அண்டர்ஸ்டாண்டிங் சகிப்புத்தன்மைலாம் இருந்து ஒற்றுமையாக வாழும்போது தான் குழந்தை ஒரு எல்லா ஹோலிஸ்டிக் அப்ள அப்ரோச் நீங்கள் சொன்னீங்க பாருங்க, குட், எல்லா டெவலப்மெண்ட்டும் கிடைக்கும். அப்போ கிடைக்கும் போது தான் ஒரு சமுதாயத்தில் ஒரு குற்றமில்லாத குழந்தையாக இந்த உலகத்தில் வளர முடியும்.
ம்ஹ்ம்.
அதே மாதிரி தன்னையும் பாதுகாத்துக்கொள்ளும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்படி இருக்கும்போது முக்கியமாக குடும்பம் ஒரு பங்கு இருக்குது, சமுதாயமும் அதில் பங்கு இருக்குது, குழந்தைகள் வந்து பள்ளிகளுக்கு செல்லுதுன்னா அங்கேயும் பங்கு இருக்குது. அப்போ எல்லாருமே சேர்ந்தால் தான் அந்த குழந்தையுடைய வாழ்க்கையை மேம்பட்டு கொண்டு வர முடியும்னு சொல்லிட்டு என்னுடைய இறுதியான கருத்தாக நான் பதிவு பண்ண
ம். ஒரு அருமையான பாடல் இருக்குது சார் வந்துட்டு, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்க்கையிலே அப்படின்னு ஒரு அருமையான பாடல் இருக்குது.
ம்
இது எல்லாருக்கும் அதிகமாக கோட் பண்ணுற ஒரு பாடல் கூட. இப்போது ஒரு ஒரு சிறு கதை இருக்கிறதுன்னா, ஒரு சிறுவன், ஒரு குழந்தை இருக்கிறான், ஒரு சிறுவன் இருக்கிறான். அவன் சின்ன பிள்ளையில பக்கத்து வீட்டிலேருந்து கத்திரிக்காய் திருடிட்டு கொண்டு வந்துட்டு அவங்க அம்மாகிட்ட கொடுக்குறான். அவங்க அம்மா அதை பார்த்துட்டு அவனை பாராட்டுறாங்க, பரவாயில்ல என் புள்ள வந்துட்டு கெட்டிக்காரன், நல்லா கத்திரிக்காய் கொண்டு வந்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி சமைச்சு கொடுத்துட்றாங்க. இப்படியாக வந்துட்டு திரும்ப மறுநாள் போகிறான், மறுபடியும் ஒரு கத்திரிக்காய் திருடிட்டு வரான். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சுட்டு மாங்காய் திருடுறான். இப்படி இப்படி இவன் படிப்படியாக திருடிட்டே இருக்கிறப்பெல்லாம் வந்துட்டு அவங்க அம்மா வந்துட்டு அவனை வந்துட்டு என்கரேஜ் பண்ணிகிட்டே இருந்திருக்கிறாங்க. இப்போ இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு கட்டத்தில் அவன் உலகத்திலே மிகப்பெரிய திருடனாக ஆயிட்டான்.
ஒரு மிகப்பெரிய குற்றவாளி ஆயிட்டு அவன் தூக்கு தண்டனை மேடையில் தூக்கு மேடையில் நின்று கொண்டு இருக்கிறான்.
ம்.
அப்போது உன்னுடைய கடைசி ஆசை என்ன அப்படின்னு வந்துட்டு கேட்கின்ற பொழுது, நான் என் தாயை சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அவங்க அம்மாவை கூப்பிட்டு வர்றப்ப அவன் அவங்க அம்மாவை வந்துட்டு காதை பிடித்து கடித்தான் என்று அந்த கதை முடிகிறது. இது கேட்பதற்கு ஒரு மாதிரியாக இருந்தாலும் கூட, ஏன் அதை அவன் செய்தான் என்றால் வந்துட்டு, நான் முதல் நாள் கத்திரிக்காய் திருடிய பொழுதே நீ என்னை கண்டித்திருந்தால் நான் இந்த அளவுக்கு இந்த தூக்கு மேடை ஏறுகின்ற அளவுக்கு ஒரு பெரிய திருடனாக வளர்ந்திருக்க மாட்டேன் அல்லவா அப்படின்னு சொன்னானாம்.
ம்.
இந்த கதை கேட்பதற்கு கொஞ்சம் நெருடலாக இருந்தால் கூட அதில் இருக்கிற உள்கருத்து என்ன அப்படின்றது வந்துட்டு. அப்போது இந்த குழந்தைகள் வந்துட்டு they have got the potential, ஒரு மிகப்பெரிய மனிதர்களாக மிகப்பெரிய ஆளுமைகளாக வளர வேண்டிய ஒரு பொட்டென்ஷியல் அவங்கள்ட்ட இருக்குது.
ம்.
அதையெல்லாம் வந்துட்டு சரியாக வந்துட்டு சேனலைசிங், அதை ஹார்னஸ் பண்ணி அதை சேனலைஸ் பண்ணி ஒரு மிகப்பெரிய மனிதர்களாக அவர்களை வந்துட்டு உருவாக்குறது வந்துட்டு பெற்றோர்கள் கையிலும் இந்த சமுதாயத்தின் கையிலும் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் நான் வந்துட்டு நான் கடைசியாக பதிவு செய்வேன் நினைக்கிறேன். ஸோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம கூட குழந்தைகள் என்பவர்கள் யார், குழந்தைகள் எந்த வயதிற்கு உட்பட்டவர்கள் குழந்தைகள், அவர்களுடைய அவர்களுக்காக இந்த அரசு செய்திருக்கிற சட்டங்கள் என்ன, அவர்களுக்கு இருக்கிற உரிமைகள் என்ன, அவர்களுக்கு எதிராக இழைக்கப்படுகிற அநீதிகள்லாம் என்னென்ன, அவையெல்லாம் எப்படி பெருகி கொண்டிருக்கிறது, இப்படி இரும்பு கரங்களாக இந்த தீவைகள்லாம் வந்து அவர்கள் நெருங்குகின்ற பொழுதும் அவர்களை எப்படி இந்த சட்டமும் இந்த நாடும் பாதுகாத்து கொண்டிருக்கிறது, இது குறித்து சட்டத்தின் வழியாகவும் அந்த சட்டத்தில் இருக்கிற சட்டங்கள் வழியாகவும் பல விளக்கங்களையும் அதே நேரத்தில் தன்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்தும் சில அருமையான பல கருத்துக்களை எல்லாம் நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார் திரு எட்வின் யோவான் ராஜா அவர்கள். ஆகவே அவர்களுக்கு நமது நன்றியை தெரிவித்துக் கொள்ளும். Thank you very much sir.
நன்றி ஃபாதர், நன்றி ஃபாதர்.
ஸோ மீண்டும் இன்னொரு அருமையான நிகழ்ச்சியோடு உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை எங்களோடு இணைந்திருங்கள். Thanks for வாட்சிங்.